தனியா, சீரகம், காஞ்ச மிளகா, கடலப்பருப்பு, கொஞ்சோண்டு வெந்தயம். ஃபஸ்ட்டு வந்து இந்த பருப்பு இதெல்லாம் நம்ம வதக்குறோம் இல்லையே, இதை மிக்ஸி பண்ணிட்டு அப்புறமா இதில் தான் அந்த ஆனியன்
போடணும்.
போடணும். இதெல்லாம் நம்ம வந்து எடுத்துடணும். பிஸ்மில்லா. இது வந்து தனியா வந்து அரை டீஸ்பூன் தான் போடணும். அந்த தனியா ஸ்மெல் வந்து நல்லா இருக்கும். அதனால தான் தனியா ரொம்ப அதிகமாக ஒரு டீஸ்பூன் போட்டால் ஃப்ளேவர் வந்து தனியா ஃப்ளேவர் வந்துடும். கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இது வந்து அப்படியே மிக்ஸி பண்ணணும். இது ஆனியன் ஒரு நாலு ஆனியன், பெரிய சைஸு ஆனியன் ஒரு நாலு ஆனியன். சூப்பராக இருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்க. வெங்காயத்துக்கு தேவைப்பட்டால் உப்பு இதில் ஒரு கொஞ்சம் போட்டுக்கோங்க. இது மிக்ஸி அரைக்கணும், கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. இது வந்து நல்லா கலவி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சிம் ஏற்றணும்.
இது வந்து லைட்டு ப்ரௌன் கலரில் வரணும்.
கலர் மாறணும்.
பூண்டு அப்புறம் போடுறியா?
இதில் கொஞ்சோண்டு சால்ட் போட்டுட்டு கொஞ்சம் கலர் மாறிடுச்சுல்ல, இன்னும் கொஞ்சம் கலர் மாறணும், ஓகேங்களா?
இப்போ இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது
கொஞ்சோண்டு கருவேப்பிலை.
சும்மா ஒரு ஹெல்த்துக்கு தான். சவுண்ட் கம்மி பண்ணுப்பா.
கொஞ்சோண்டு புளி, இவ்வளோண்டு தான் போடணும், ரொம்ப போடக்கூடாது. வந்து ரைஸ் குக் பண்ணிட்டேன் இந்த குக்கரில், கழுவாமல் வச்சுட்டோமா, டைம் இல்லைன்னு சொல்லிட்டு, அதனால் கீழே அந்த மாதிரி இருக்குது. ஆனால் உள்ளே இந்த இது மாத்திரம் பாரு, அப்படியே இருக்குது. இது போட்டு ஒரே ஒரு நிமிஷம், ஒரு 2 நிமிஷம், ஒரு நிமிஷம், 2 நிமிஷம் இருக்கணும். என்னது இந்த ஸ்பூன் இதில் வச்சுட்டு?
இதை வச்சு.
இதில் வந்து கொஞ்சோண்டு பூண்டு, ஒரு 10, 11 பூண்டு அப்படியே தோல் எடுக்காமல் அப்படியே போட்டேன். பூண்டு பல்லு, 10 பல்லு தோல் எடுக்காமல் அப்படியே போட்டு இது மிக்ஸி போடணும். இது பாரு, இந்த மாதிரி வதக்கணும். இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணணும். சாரி, நான் வெங்காயம் வதக்கிட்டே இருப்பேன்ல, அந்த மாதிரி ரைஸில் போட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும்.
அந்த மாதிரி வந்து. இது இந்த மாதிரி வதக்கணும்.
இதெல்லாம்
சுடுது இல்லை?
இல்லையே.
போதும். நல்லா சுவையான வாசனை.
இப்போ இந்த மிக்ஸி ஜாரில் நம்ம வதக்கிட்டோம் இல்லையா, இந்த ஆனியன்ஸ் போடணும். போட்டுட்டு ஃபேன் கீழே வச்சுட்டு ஆற வச்சுட்டு தான் மிக்ஸி போடணும். அப்படியே போடக்கூடாது. அப்படியே போட்டால் மிக்ஸி வந்து போகும்.
ஆமாம், புகை வந்துடும்.
சூடு ஆறின பிறகு தான் போடணும். பிஸ்மில்லா. இதில் வந்து நம்ம வந்து காஞ்ச மிளகா போட்டுன்னு இருக்கோம் இல்லையா, காரம் வந்து பார்த்து போட்டுக்கணும். சரிங்களா? அவ்வளோதான்.
கொஞ்சம் ஆயில் அதிகமாக இருந்தால் தான் நல்லா இருக்கும் கறி.
நல்லா இருக்கும்.
Okay friends. இதில் வந்து கடுகு, உளுந்து, கடலப்பருப்பு, சீரகம். கடுகு, உளுந்து, கடலப்பருப்பு, சீரகம். பூண்டு
நல்லா மெல்லிசாக கட் பண்ணியிருக்கா நம்ம.
முழுசாக ஒரு பூண்டு.
அது விடவே மாட்டேல்ல நீ. பார்த்து போ.
தூக்கினாக்க.
சரி போடு.
போகணும், போகணும். நல்லா ப்ரௌன் கலரில் வரணும் இந்த பருப்பெல்லாம். கலர் மாறவே கூடாது பருப்பு. அப்போ தான் டேஸ்ட். கருவேப்பிலை கொஞ்சம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். மீடியம் ஃப்ளேம் ஸ்லோவாக வச்சுட்டு இந்த பாலக்கீரை ஒரு ரெண்டு கட்டை எடுத்துட்டேன்.
மொல்லமா போடுமா.
பிஸ்மில்லா. இதுக்கு தேவையான மஞ்சத்தூள்.
அப்புறம் அந்த பொடியில் கூட போட்டுன்னு இருக்கிறோம் சால்ட்டு.
அதனால தான் பார்த்து போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இதுக்கு கீரைக்கு தேவையான அளவுக்கு போடுறேன். அவ்வளோதான், கரெக்டாக இருக்கும் எங்களுக்கு. நான் எடுத்த இந்த கீரைக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இனிமேல போட வேணாம். இந்த கீரை வந்து நல்லா தண்ணி இருக்குங்க. கீரையில் தண்ணி சாரம் நிறைய இருக்குது. சூப்பராக இருக்குது. உப்பு போட்டேன், மஞ்சத்தூள் போட்டேன். நல்லா ஒரு வாட்டி அந்த பருப்பெல்லாம் மேலே வரணும். நம்ம
என்ன கீரை இது?
பாலக்கீரை.
நம்ம பருப்பு போட்டு பண்ணுறோம் இல்லையா? துவரம் பருப்பு போட்டு இந்த பாலக்கீரை போட்டு பண்ணுறோம் இல்லையா?
ஆமாம்.
ஃப்ரை பண்ணுறோம், இந்த மாதிரி பண்ணுறோம். ஃப்ரை பண்ணுறது, பருப்பு போட்டு பண்ணுறது, இது வந்து நம்ம எப்பவுமே ஒரே வாட்டி சாப்பிடாம இந்த மாதிரி ஒரு வாட்டி ஃப்ரை பண்ணால் சூப்பராக இருக்கும். இந்த இதெல்லாம் போடணும் இதில்.
இந்த கீரை தண்டு.
தண்டெல்லாம் போடணும்.
இந்த அதோட ஜூஸ் வந்து இறங்கும் இதில். மூடி வை.
இது வந்து கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் வந்து குக் ஆகணும். மூடி வைக்கலாம். ஃப்ளேம் வந்து கம்மி பண்ணிக்கோங்க.
அதில் இருக்க தண்ணி எல்லாம் வெளியே வந்துச்சு. கீரையில்
இந்த மாதிரி இருக்கணும். கொஞ்சோண்டு கீரை தண்ணி தான் இதெல்லாம். நம்மது வில்லேஜ் இல்லை, அதனால தான் நல்லா இருக்கும் கீரை. நம்ம தண்ணியே ஊற்றலை, கீரையில் இருக்கிற தண்ணி தான். ஒரு நாலு கட்டைங்க இது. நாலு கட்டை, சின்ன கட்டை நாலு கட்டைங்க. இவ்வளோண்டு இருக்குது அதில். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பிஸ்மில்லா.
அந்த வெங்காயம் பேஸ்ட்டு.
நம்ம வெங்காயம் நல்லா வதக்கிட்டு பேஸ்ட் பண்ணிட்டோம் இல்லையா?
அந்த பொடி.
மையாக அரைக்காம இந்த மாதிரி கொஞ்சம் வெங்காயம் பெரிய மாதிரி கச்சம் பச்சன்னு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது வாயில் நல்லா நம்மளுக்கு வரும். இது வந்து அப்படியே இதில் போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
சுடல.